Subscribe naratharnarayanan channel for more Gaza updates.
அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ஈரான் சர்வாதிகாரிக்கு ஒரு மறக்க முடியாத நாளாக அமைந்து விட்டது. கோமெனியின் நாடாளும் திறமையை மெச்சி நாடெங்கும் ஊர்வலம் நடத்தி அங்கு நின்று கொண்டிருந்த கார்களுக்கு தீ வைத்து கண்ணாடி ஜன்னல்கள் போட்ட வியாபார ஸ்தலங்களை கருங்கல் பூக்களால் தூவி வாழ்த்தினார்கள் ஈரானிய மக்கள். 10,000 ஈரானிய ரியாலை கையில் வச்சிருந்தாலும் ஒரு பிஸ்லரி பாட்டில் கூட வாங்க முடியல. தண்ணீர் பாட்டில்கள் கடையில் இருந்தா தானே வாங்குறதுக்கு. வந்த கூட்டம்தான் விற்க வச்சிருந்த வாட்டர் பாட்டில்களை எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்களே. திராவிடனை நாடாள கூப்பிட்டு இருந்தாலாவது பாலாறும் தேனாறும் ரோட்டில் ஓடி இருக்கும். மொண்டு மொண்டு நாமளும் குடிச்சிருக்கலாம். இந்த பாவாடை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததுக்கு அல்லாஹ் கொடுக்கும் தண்டனையை நாம் ஏற்றுதானே ஆகணும். ஈரானின் புனித நகரம் என்று அழைக்கப்படும் அல் குவாம் சிட்டியில் ஆங்காங்கு கார்த்திகை தீபங்களும் சொக்கப்பனைகளும் அகல் விளக்குகளும் ஏற்றப்பட்டு எரிந்து கொண்டிருக்கின்றன. கையில் எவ்வளவு ரியால் எடுத்து சென்றாலும் எந்த பொருளையும் அங்கே வாங்க முடியாததால் மக்கள் கற்களை எடுத்து செல்கிறார்கள். கட்டிலுக்கு அடியில் ஒளிந்திருந்த கிழவனை எவ்வளவோ வருந்தி வருந்தி அழைத்தாலும் வெளியே வரமாட்டேங்கிறான். வேற வழியின்றி தட்டில் சோறை வச்சு கட்டிலுக்கு அடியில் தள்ளி விட்டு விட்டனர். இந்த கலவரத்தில் எத்தனை பேர் இறந்தனர், எத்தனை பேர் காயமடைந்தனர் என்ற விவரம் அங்கு யாருக்கும் தெரியவில்லை. அங்குள்ள ஊடகங்களுக்கு தெரியவில்லை. அது அல் ஜசீரா டிவிக்காரனுக்கு தானே கரெக்டாக தெரியும். அவன் தானே சப்டைட்டில் போடுவான். ஈரானிய ஊடகங்களின் பற்களை பிடுங்கிவிட்டு எல்லோருக்கும் பல்சட்டை மாட்டி விட்டுட்டார இந்த கோமினி. ஊர்வலமாக சென்ற மக்கள் ஆன்டி கவர்மெண்ட் ஸ்லோகங்களை கூறிவிட்டு பெகலாவி ரசாவை புகழ்ந்தும் வாழ்த்தியும் கோஷமிட்டு கொண்டு சென்றார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர்கள் பெகலாவி ரசாவின் ஆட்சியை தான் விரும்புகிறார்கள். ஃபண்டமெண்டலிஸ்ட் கோமெனியின் ஆட்சியை விரும்பவில்லை. இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வந்ததற்கு தங்களின் குற்ற உணர்ச்சியால் அவர்கள் தங்களை மன்னிக்க சொல்லி யானை பொம்மைகள் முன்னால போய் தோப்புக்கரணங்களை போடுகிறார்கள். ஈரானில் உள்ள எவின் பிரிசனில் 6 ஈரானிய பெண்களை பிடித்து அரெஸ்ட் செய்து அங்கு அடைத்து விட்டார்கள். அதனால் கலவரம் மேலும் மேலும் வெடித்தது. ஈரானில் நிலம்தான் வெடிக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ கலவரம் வெடிக்கிறது. ஏதாவது ஒன்று அங்கே வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் போல இருக்கு. வெளிநாட்டு சக்திகள் இந்த கலவரத்துக்கு உதவுகின்றன என்று கோமனி சொல்கிறார்.
சக்தியும் உதவவில்லை, சிவனும் உதவவில்லை. கலவரம் வருவதற்கு நீதாண்டா காரணம். நீதான் அந்த கலவரம் வளர்றதுக்கு உதவுற. கலவரம் வர காரணமே நீ யாரையோ காப்பி அடிச்சு இங்க ஆட்சி நடத்துற லட்சணத்துல தான் இந்த கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. போர் நிறுத்த அமைதி இடைத்தரகர் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, எங்கெல்லாம் தான் நான் போய் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்துவது? உக்ரைன் ரஷ்யாவை பார்க்கறதா, காசா இஸ்ரேல் பிரச்சனையை கவனிக்கிறதா, சிரியா இஸ்ரேல் பிரச்சனையை கவனிக்கிறதா, லெபனான் இஸ்ரேல் பிரச்சனையை கவனிக்கிறதா, சிரியா ISISஐ கொல்லுறதா, மாவு கட்டு போட்ட ஹூத்திஸை கவனிக்கிறதா, அவனுக்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கறதா, உலக பொருளாதாரத்தை வளர்ச்சி அடையாமல் நிறுத்துவதை கவனிக்கிறதா? ஒரு மனுஷன் எதையெல்லாம் தான் பார்க்கறதுப்பா, ஐ ஆம் டூ பிஸி அப்படிங்கிறார். இப்போ ஈரானில் உள்ள கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிகள் தீக்கிரையாகி கொண்டிருக்கின்றன. பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்படுகின்றன. அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள். இதுக்கு தான் தமிழ்நாட்டு டிவி சேனல்களை பார்க்காதீங்கடா பார்க்காதீங்கடான்னு சொல்கிறது. அதை பார்க்க பார்க்க இது மாதிரி எல்லாம் செய்ய தோணும். மாட்டும் போது அப்புறம் நாங்கள் வெறும் பேப்பரை தான் எரித்தோம் அப்படின்னு புழுக வேண்டியதும் வரும். ஈரானில் 50% நிலப்பரப்பு மனிதர்கள் ஆடு மாடுகள் வாழ தகுதி இல்லாத நிலப்பரப்பு தான். நீர்வளமும் இல்லை, நிலவளமும் இல்லை. புத்திசாலித்தனமாக விவசாயம் செய்ய தெரியாத விவசாயிகள் வாழும் தேசம் அது. ஒரு எலியை கூட வாயில கவ்வி போராட்டம் நடத்த தெரியாத விவசாயிகள் வாழும் நாடு அது. அப்புறம் நீங்கள் எப்படி முன்னேறுவீங்க? சுற்றிலும் சமோசா கடை, போண்டா கடை, பணியார கடை, இட்லி கடை, டீ ஸ்டாலு இவைகளை வைத்து உண்ணாவிரத போராட்டம் நடத்த தெரியாத நாடு அது. அப்புறம் எப்படி அது முன்னேறும்? ஒரு கார் ரேஸ் தான் உண்டா? ஒரு பெரிய சமாதி தான் அங்கே இருக்கா? ஒரு நினைவிடம் தான் கட்டப்பட்டுள்ளதா? ஒரு தயிர் வடை தான் அங்கு வைக்கப்படுகிறதா? ஒரு சப்பளா கட்டை தான் உண்டா அங்க? சம்பிரதாயத்துக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் சமூக நீதி தான் அங்கு உண்டா? இல்ல துண்டு துண்டா இடைவெளி விட்டு நடக்கும் ஒரு மனித சங்கிலி போராட்டம் தான் அங்கு நடக்கிறதா? இன்னும் 8 வழிச்சாலையே போடவில்லை என்று போராடாத நீங்க எப்படி முன்னேற போறீங்க? ஜாதிகளே இல்லாத ஒரு இயக்கத்தில் இருந்து கொண்டு எப்படி ஜியா, சன்னி, லெப்பை, அகமதி, ரோஹிங்கியா, அஸ்ரப், அஜ்லெப், அர்சல்ஸ், பதான், முல்லா, பகீர், ஷா, அன்சாரி, லால் பெக்கி, ஜோதி, பித்தி, மன்சூரி, மிஸ்ரா, கான், சையத், சித்திக், ரிஸ்வி, டபாலி, ராங்கி, மோச்சி, முகேரி, அமீர், பாக்கோ, குரேஷி என்ற ஜாதிகளுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கின்றனர் இந்த வெளிநாட்டு தீய சக்திகள். அதை இந்த உள்நாட்டு தீய சக்திகள் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. அதை வெற்றிகரமாக முறியடிக்கும் என்று சொல்லிக் கொள்கிறேன். UAEக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இருக்கிற கோல்டு வார் மாதிரி எங்களுக்குள்ளேயும் ஒரு வார தொடங்கி விட்டு வேடிக்கை பார்க்க நீங்க முயற்சிக்கிறீங்களா? அது நடக்கவே நடக்காது.
இந்த தீய சக்திகள் எந்த முயற்சியை எடுத்தாலும் இந்த சர்வாதிகாரி இரும்பு கரம் கொண்டு அடக்குவான். பிச்சு போடுவேன் பிச்சு, எங்ககிட்டயே வந்து விளையாடுறியா? ஈரானிய போலீஸ் கூட்டமாக போய் போராடுகிறவனை ஒன்றும் செய்யாது. தனியாக கோஷம் போட்டுக்கிட்டு போகிறவனை அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றி ஜெயிலில் அடைக்கும். கூட்டத்தை ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்தில் 2 மணி நேரம் அடைச்சி வச்சிருந்து பிறகு ரிலீஸ் பண்ணுற ஏற்பாடெல்லாம் ஈரானில் கிடையாதுப்பா. எக்கு தப்பா நீ மாட்டிக்க கூடாது என்று இங்கிருந்து ஈரானுக்கு வேலைக்கு போனவர்களுடைய உறவினர்கள் ஃபோனில் கதறுகிறார்கள். உனக்கு என்னத்தை பெருசாக தூக்கி கொடுத்துற போகிறான் இந்த ஈரானியன் இனிமேல்? அங்கே தான் ஒன்றும் இல்லையே. உடனே விசாவை கேன்சல் பண்ணிக்கிட்டு திராவிட நாட்டுக்கு உடனே திரும்பி வந்துடு என்று இங்கே உள்ளவர்கள் வற்புறுத்தி கொண்டு இருக்கிறார்கள். மகளிர் தொகையை வச்சு நான் உனக்கு கஞ்சி ஊத்துறேன், தயவு செய்து வந்துடு ராஜா என்று மனைவிமார்கள் கதறுகிறார்கள். வாயில பால் ஊத்தவா கஞ்சி ஊத்தவா என்று அவன் இன்னமும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கான். ஈரானியர்களுடைய கண்களும் வறண்டு போய்விட்டதால் கண்ணீர் புகை குண்டுகளுக்கு கூட கண்ணீர் வராம கூட்டம் கலையாம அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறான். காசாவில் தான் நரகம் வந்து இறங்குன்னு சொன்னாங்க. இது யாருடைய சதி, இங்கே வந்து இறங்கி இருக்க என்று பெசஸ்கியான் யோசிச்சுக்கிட்டு இருக்காராம். போராட்டக்காரர்களை வெளிநாட்டு ஊடகங்கள் ஏன் நீங்கள் போராடுகிறீர்கள் என்று கேட்டபோது, இங்கு எங்கள் வாழ்க்கையே ஒரு போராட்டமாகத்தானே இருக்கிறது, அதனால் தான் போராடுகிறோம். போராடுவதற்கு தெம்பு இருக்கும்போது போராடிவிட வேண்டும், இல்லைன்னா அப்புறம் அது அவுடேட்டட் ஆகிடும். காலங்கடந்து யோசித்து பிரயோஜனம் இல்லை. அதனால் தான் இப்போது போராடுகிறோம். எப்போது துவண்டு கீழே விழுவோம் என்று எங்களுக்கே தெரியாது. தினமும் 10 பேராவது இந்த போராட்டங்களின் போது சாகிறார்கள். ரியால் மதிப்பு தரை மட்டத்துக்கு வந்துவிட்டதால் வியாபாரிகளும் இந்த போராட்டத்தில் குதித்து விட்டார்கள். இன்ஃப்ளேஷன் 45%க்கு வந்துவிட்டது. போராட்டத்தில் குதித்த சிறுவர்களை போலீசார் அரெஸ்ட் செய்து அழைத்து கொண்டு செல்கிறது. ஏனென்றால் போலீஸை எதிர்த்து அவர்களால் ஒன்றும் கேள்வி கேட்க முடியாது. பார்த்தீங்களா, சின்ன பசங்க தானே, மிரட்டியே சமாளிச்சிடலாம். இதற்கிடையில் இஸ்ரேலிய ஐடி மினிஸ்டர் கிலா கேமிலில் தினமும் அதிகரித்து வரும் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர உங்கள் கோமனியை தூக்கி எறியுங்கள், உங்களுக்கு உதவ இஸ்ரேல் எப்போதும் தயாராக இருக்கிறது. மறுபடியும் ஈரானின் இழந்த பெருமைகளை மீட்டெடுங்கள். இஸ்ரேல் உங்களின் உண்மையான நம்பத்தகுந்த ஒரு நண்பன் என்று அவர் டிவியில் பேசியது ஈரானில் கலவரத்தை இன்னும் அதிகமாக தூண்டிவிட்டது. இதில் எங்கே போட்டு நாங்கள் அணுகுண்டு தயாரிக்க, அதை இஸ்ரேலுக்கு மேலே போட, அட போங்கப்பா என்று பதுங்கு குழிக்குள் அந்த நாய் போய் படுத்து கொண்டது. மீண்டும் வருவேன், மீதியை தருவேன். jai hind.
We are watching Earth signals from Mars. We want to see your Naratharnarayanan channel in Can you telecast for us?